இந்த அழகான காட்சிகள் தூத்தூர் கிழக்கு பகுதியில் உள்ள கடற்கரையிலிருந்து பதிவு செய்யக்கூடிய காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பொதுவாக கடலுடைய நிறம் வந்து நீல நிறத்துல தான் இருக்கும். இன்னைக்கு அது பச்சை நிறத்துல மாறி இருக்கு. அந்த அழகான காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ஓங்கி அடிக்கக்கூடிய அலைகள் இல்லை, ரொம்ப அமைதியான மென்மையான நம்ம இதயத்துக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் அமைதியும் தரக்கூடிய அலைகளை தான் நீங்கள் இப்போ ரசிச்சுட்டு இருக்கீங்க. ஏப்பன்னு சொல்லக்கூடிய அந்த கடலரிப்பு காலத்துல வரக்கூடிய ஒரு மணல் அமைப்பை தான் நம்மளால பார்க்க முடியுது. இந்த பகுதியில மட்டும்தான் அந்த ஏப்பு அமைப்பு இருக்கு. அந்த கரி மண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த மண்களையும் இப்போ பார்க்க முடியுது. இது இப்போ நம்ம மேற்கு பகுதியில பார்க்குறோம். காக்கைகளோட கூட்டத்தை பார்க்க முடியுது. ஓ, தெரு நாய்களெல்லாம் அப்படியே ரொம்ப தூங்கிட்டு கிடக்கு. நம்ம வீடியோ பார்த்த உடனே எழும்பி போயிட்டே இருக்காங்க. ஒரு பதினஞ்சு நாய்கள் இந்த படகுனை சுற்றியே ஓய்வு எடுத்துட்டு இருக்காங்க. ராத்திரி ஃபுல்லாக வேட்டைக்கு போயிருப்பாங்க, நல்லா சாப்பிட்டு இருப்பாங்க. அதனால தான் இவ்வளோ இந்த மண்ணில் வெயில் பாதி அடித்தாலும் அவங்களுக்கு உணர்வு இல்லை. இப்போ தான் எழுந்திருக்காங்க. மதியான சாப்பாடுக்கு நேரம் ஆச்சு. ரொம்பவே அழகாக இருக்குது கடலும் கடற்கரையும். இது நமக்கு ஒரு கண்கொள்ளா காட்சி. ஏன்னா கடலுன்னு சொல்லக்கூடியது உலக அதிசயங்கள்ல ஒன்று. அந்த உலக அதிசயம் நம்ம ஊரினோட எல்லையில இருப்பது அது ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான்.
இது நம்ம இப்போ பார்க்கக்கூடியது இரண்டாவது படகு. இதுலேயும் ஒரு அஞ்சு நாய்கள், ரொம்ப கொழுத்த நாய்கள் தான் இங்கே ஓய்வெடுத்துட்டு இருக்காங்க. இவங்க இந்த பகுதியை சார்ந்தவங்க இல்லை, வேற எங்கே இருந்தோ இறக்குமதி செய்யப்பட்ட நாய்களை மாதிரி தான் தோணுது. அந்த அருள்கீதனுடைய பண்டகசாலை தான் அந்த கட்டிடம், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய கட்டிடம். புறாக்களும் வந்திருக்கு நிறைய. ஒரு கொக்கும் தனியாக வந்திருக்கு கடலை ரசிப்பதற்கு. கடலில் எப்படியாவது குளிக்கணும், தொட்டு விடணும், நைஸாக மீன் கிடைச்சா அதையும் கொத்தி எடுக்கணும், அப்படி உள்ள ஒரு நோக்கத்தோடு தான் அந்த கொக்கு வந்திருக்கு. கடந்து போயிட்டே இருக்கு. அலையை கண்டு அதுக்கு பயமே இல்லை. பருந்துகள் கூட்டத்தை நம்மளால பார்க்க முடியுது. காக்கைகள், பருந்துகள், கொக்குகள் எல்லாமே இந்த கடற்கரையில அதிகமாக வட்டம் அடிச்சுட்டே இருக்கு. கடலோட நிறம் தான் ரொம்ப அழகா இருக்கு. இந்த பச்சையும் வெள்ளையும் கலந்த நிறம். ஒரு சரக்கு கப்பலும் நின்றுட்டு இருக்கு. அது விழிஞ்ச விழிஞ்சம் துறைமுகத்தை நோக்கி போயிட்டு இருக்கா தெரியல. ஒரு பருந்து ஏதோ தூக்கி போயிட்டு இருக்கு. ஆ, என்னன்னே தெரியல, ஏதோ தூக்கிட்டு போயிட்டே இருக்கு. ஒரு கிராமப்புறத்தினுடைய, கடலோர கிராமப்புறத்தினுடைய ஒரு வாழ்வியல் ரீதியான அன்றாட வா அன்றாடம் நிகழக்கூடிய ஒரு சம்பவங்களைத்தான் நீங்கள் இப்போது இந்த காட்சியிலே பார்த்து கொண்டு. பருந்துகளெல்லாம் வட்டம் அடிச்சிட்டு இருக்கு. நம்மவும் ஒரு நம்ம ஊரை சுற்றி ஒரு வட்டம் அடிப்போம். பாய்.